வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நாம் பார்க்க போகிறது நவம்பர் தேர்ட் வீக்கு Market எப்படி இருக்கும். வர வாரத்தில் வந்து நமக்கு வந்து ஃபோர் செஷன் தான். நவம்பர் டுவெண்ட்டித் அன்னைக்கு மகாராஷ்டிரா எலெக்ஷனுனால அன்னைக்கு வந்து ஹாலிடே டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபோர் செஷனில் மார்க்கெட்டுடைய சப்போர்ட் என்ன, Nifty யோடைய சப்போர்ட், பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன, ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது, இப்போ வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ என்ன இருக்குது, எஃப்ஐஸு இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் எப்படி பொசிஷன் வச்சுருக்கிறாங்க. ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணிடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ வர வாரத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீக் என்னாச்சு, அதாவது லாஸ்ட் வீக் இருந்த பாசிட்டிவ் நியூஸ் என்ன, நெகட்டிவ் நியூஸ் என்ன, ஏன்னா அதுதான் வந்து நமக்கு வந்து வர வாரத்துலையும் வந்து கண்டினியூ ஆகும், அதனுடைய இம்பேக்டு வர வாரத்துலையும் இருக்கும். ஓகே, இப்போ லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் பாசிட்டிவ் நியூஸ் அப்படிங்கும்போது ஒரே ஒரு நியூஸ் தான் எனக்கு தெரிஞ்சிருக்குது. டொமஸ்டிக் டொமஸ்டிக்கு அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, பையிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது எஃப்ஐஸ் என்ன செல் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக வந்து எஃப் டொமஸ்டிக்கும் பை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நெட்டாக Market வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஆல்மோஸ்ட் டென் பர்சன்ட் டவுன் ஆகிட்டு தான் இருக்குது. அது மட்டும் தான் வந்து பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? ஒருவேளை டொமஸ்டிக்கும் வந்து பை பண்ணல, அவங்களும் செல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம Market எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஸோ வேற ஒன்றும் பாசிட்டிவ் நியூஸ் எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து வருஷம் கட்டிக்கிட்டு வருது. அதாவது பாசிட்டிவ் நியூஸ் நெகட்டிவ் நியூஸ்ங்கிறது வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். அது வந்து பாசிட்டிவ் நிறையா வரும், நெகட்டிவ் நிறையா வரும். அது மாதிரி இப்போ வந்து நெகட்டிவ் நியூஸ் தான் வந்து நிறைய இருக்குது. எஃப்ஐஸ் செல்லிங், எஃப்ஐஸ் தான் ஹெவியாக செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அக்டோபர் மாதம் more than one one lakh crore sell பண்ணிக்கிறாங்க. இந்த மாதம் வந்து பார்க்கும்போது, அதாவது நவம்பர் இந்த தேதி வரையும் F Is twenty nine thousand five hundred thirty three க்ரோருக்கு வந்து எஃப்ஐ செல் பண்ணிக்கிறாங்க. இந்த லாஸ்ட் ஃபோர் செஷனில் மட்டும் ஆல்மோஸ்ட் டென் தௌசண்ட் க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க எஃப்ஐஸ். அதுக்கடுத்து வந்து லாஸ்ட் வீக்கு இந்தியாவிலேருந்து வந்து consumer price index data eight month high inflation வந்துருக்குது. அதுவும் ஒரு வீக்கான ஏர்னிங்ஸ், வீக்கான ரிப்போர்ட்டு. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து வீக்காக தான் வந்துட்டு இருக்குது. எது வந்து ஸ்ட்ராங்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எதுவும் வரமாட்டேங்குது.
அதுவும் வந்து ஒரு காரணம் நம்ம Market இறங்கிட்டு இருக்கிறதுக்கு ரீசன். அதுக்கடுத்து வந்து குளோபல் லெவலில் பார்க்கும்போது யூஎஸ் உடைய ten year bond yield four point four four point four five around வந்துருக்குது. இந்த பாண்டு ஈல்டு எப்பப்பெல்லாம் ஏறுதோ அப்போல்லாம் வந்து Market டவுன் ஆகும் அப்படின்ட்டு நான் வந்து மெனி வீடியோஸில் சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து டாலர் இண்டெக்ஸ் டாலர் இண்டெக்ஸ் ரீசெண்டாக வந்து low ninety nine ninety nine point five வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒன் ஹண்ட்ரட் சிக்ஸ் அரௌண்ட் வந்துருச்சு. ஸோ இந்த டாலர் இண்டெக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆக அந்தந்த நாட்டுடைய கரன்சி, லோக்கல் கரன்சி வந்து டிப்ரிசியேட் ஆகிட்டு இருக்குது. You know நம்ம இந்தியாவுடைய Rupee கூட ஆல் டைம் லோவில் இருக்குது. எவ்வளோவில் இருக்குது அப்படின்னா எயிட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு வீக்கான ரிப்போர்ட்டு. ஸோ வந்து அதாவது நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாம் வரிசை கட்டிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் நமக்கு வந்து ஃபோர் செஷன் தான். லாஸ்ட் ஃப்ரைடே வந்து குருநானக் ஜெயந்திங்கிறனால ஹாலிடே. ஸோ Sensex இந்த லாஸ்ட் ஃபோர் டேஸில் one thousand nine hundred and six points வந்து டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதாவது ஒரு நாளைக்கு வந்து நியர்லி வந்து four hundred and seventy points around down ஆயிருக்குது. Two point three nine percent down ஆயிருக்குது. Nifty six hundred and fifteen points down ஆயிருக்குது, two point five percent, twenty three thousand five hundred thirty டூவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸ் பார்க்கும்போது mid cap index four percent, large cap two point five percent, small cap nearly five percent down ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது metal, P S U bank each five percent down ஆயிருக்குது. F M C G, pharma each four percent down ஆயிருக்குது. லாஸ்ட் வீக்கில் அவுட் பர்ஃபார்மில் இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா I T index nearly one percent increase ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் லாஸ்ட் வீக்குடைய போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. ஓகே, போன வாரம் கதையெல்லாம் இருக்கட்டுங்க, இப்போ வர்ற வாரம் கதை அதை சொல்லுங்க அப்படிங்கிற உங்கள் மைண்ட் வைஸ் கேட்குது. இருந்தாலும் அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஏன்னா அதனுடைய டச்சப் தான் வந்து வர வாரத்தில் இருக்கும். வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் அப்படின்னா வெனஸ்டே, அதாவது Monday and Tuesday important event எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. வெனஸ்டே ஆஃப்டர்நூன் டுவெல் தேர்ட்டி பிஎம்க்கு இங்கிலாந்துடைய Inflation இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிறது ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட், இப்போ expectation two point one percent. Thursday யூஎஸ்ஏலேருந்து initial jobless claims data வருது. ஃப்ரைடே ஜப்பானுடைய Inflation வருது. இந்த ஜப்பானுடைய Inflation வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ப்ரீவியஸாக இருக்கிறது டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், இப்போ expectation two point two percent. இதுதான் வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு. ஓகே, இப்போ வந்து எஃப்ஐஸ் வந்து பொசிஷன் என்ன வச்சிருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில்? ப்ரீவியஸ் வீக் வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷார்ட்டில் இருந்தாங்க. இப்போ எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Client sixty eight percent index ஃபியூச்சரில் லாங்கில் இருக்கிறாங்க. டொமஸ்டிக் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. எஃப்ஐஸ் செவன்ட்டி எயிட் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. Proprietor account sixty three percent ஷார்ட்டில் இருக்கிறாங்க. So domestic, F I S and proprietor இவங்க மூணு பேருமே வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் ஷார்ட்டில் தான் இருக்கிறாங்க. கிளைண்ட்டு, அதாவது நம்ம மாதிரி ரீட்டைல் ட்ரேடர்ஸ் மட்டும்தான் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் வந்து பை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. Market ஏறிடும் ஏறிடும் ஏறிடுன்ட்டு ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சிக்ஸ்டி எயிட் பர்சன்ட் லாங்கில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து லாஸ்ட் தேர்ஸ்டே க்ளோசிங் பேசிஸோடைய டேட்டா. ஓகே, இதில் இன்னொன்று நம்ம வந்து பர்டிகுலராக பார்க்கணும். Market இறங்கிட்டு இருக்குது, ஆனால் ஆப்ஷனில் வந்து ஒரு சம் மிராக்கிள் இருக்குது. என்னங்கிறது நான் சொல்கிறேன் பாருங்க. அதாவது Market நெட்டாக பார்க்கும்போது டவுனில் தான் இருக்குது. ஆப்ஷனில் கால் ஆப்ஷனில் ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருக்குது. அதாவது இந்த நவம்பர் மந்த்து மந்த்லி செட்டில்மெண்ட்டில் twenty three thousand five hundred call. இப்போ வந்து Nifty ஸ்பாட் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது twenty three thousand five hundred thirty seven. So twenty three thousand five ஹண்ட்ரட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty three thousand five hundred call option two hundred eighty six ருபீஸில் இருக்குது. At the same time twenty three thousand five hundred put option one hundred eighty five rupees இருக்குது. ஸோ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கால் ஆப்ஷனில் வந்து ப்ரீமியம் ஹெவியாக இருக்குது. எதில்? Call side. December month, அதாவது டிசம்பர் மந்த் மந்த்லி செட்டில்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய ப்ரீமியம் வந்து பார்க்கும்போது twenty three thousand five hundred call option five hundred and sixty rupees இருக்குது. At the same time twenty three thousand five hundred put option three hundred twelve rupees இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது ரூபா ப்ரீமியம் அதிகமாக கொடுத்து வாங்குறாங்க கால் ஆப்ஷனை. ஜனவரி மந்த்து, அதாவது நெக்ஸ்ட் த்ரீ மந்த் பார்க்கும்போது ஜனவரி மந்தோடைய மந்த்லி செட்டில்மெண்ட்டில் twenty three thousand five hundred call option seven hundred eighty three rupees இருக்குது. Put option three hundred eighty three rupees இருக்குது. ஸோ எவ்வளோ ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அதிகமாக இருக்குது call side. So something happened. ஓகேங்களா? அது என்ன ஹேப்பண்டுங்கிறது நான் சொல்லலை, but something cooking. Call side ஹெவியாக ப்ரீமியம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியுது நெக்ஸ்ட் த்ரீ மந்த்து. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மந்த்லி ஆர்எஸ்ஐ எப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். அதாவது எயிட்டி அரௌண்ட் இருக்கும்போது நான் வந்து வார்னிங் கொடுத்தேன் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். இப்போ வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐ சிக்ஸ்டி த்ரீல இருக்குது. இப்போ வந்து Nifty வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குது. ஓகேங்களா? ஃபோர்டீன் டேஸ் ஆவரேஜ் ஆர்எஸ்ஐ வந்து இப்போ என்ன இருக்குது அப்படின்னா செவன்ட்டி த்ரீல இருக்குது. அதாவது மந்த்லி ஆர்எஸ்ஐ வந்து செவன்ட்டி த்ரீல வந்து ஃபோர்டீன் டேஸ் ஆர்எஸ்ஐ வந்து பிரேக் பண்ணும்போது நான் வந்து வார்னிங் கொடுத்தேன். அப்போ ஒரு வார்னிங் கொடுத்தேன். அது வந்து twenty four thousand four hundred. இப்போ வந்து மந்த்லி ஆர்எஸ்ஐயை பிரேக் பண்ணிட்டு கீழே வந்துருச்சு, சிக்ஸ்டி த்ரீல இருக்குது. இப்போ வந்து Nifty இருக்கிறது twenty three thousand five hundred. Just உங்களுக்கு வந்து ஒரு ரீகால் பண்ணுறேன், that's all. இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு ரீவைண்ட் பார்த்துடலாம். அதாவது September end and October first week China Market இல் வந்து ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அப்போ இருந்து வந்து சைனா Market ஒரு non stop rally, Indian market non stop non stop selling pressure, அதாவது பை சைனா செல் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷனில் இருந்துச்சு. அந்த டைமில் வந்து யூஎஸ் எலெக்ஷனில் வந்து ப்ரிடிக்ஷன் இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த ப்ரிடிக்ஷனில் வந்து கமலா ஹாரிஸா டொனால்டு ட்ரம்ப்பா, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அந்த ப்ரிடிக்ஷன் வந்து ஈக்குவலாக இருந்துச்சு. யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாமல் இருந்துச்சு. அந்த டைமில் செல் இந்தியா பை சைனா அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷனில் சைனா Market ஏறிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து யூஎஸ் எலெக்ஷனும் வந்துருச்சு. டொனால்டு ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட் ஆக போகிறாரு. இப்போ வந்து சைனா Market நான் ஸ்டாப்பாக இறங்கிட்டு இருக்குது. ட்ரம்ப் வந்தது. ட்ரம்ப் வந்து லாஸ்ட் டைமே வந்து டேரிஃப் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருந்தார் சைனா ப்ராடக்ட்டுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ அதை வந்து கண்டினியூ பண்ணுவார் அப்படிங்கிறனால அவங்க வந்து ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் அனௌன்ஸ் பண்ணி பண்ணியிருந்தாலும் சைனா Market வந்து இறங்கிட்டு இருக்குது. ஆஸ் வெல் அஸ் இந்தியன் Market டுக்கு இறங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இப்போ இருக்கிற ஃபார்மேஷன் எப்படி இருக்குது அப்படின்னா sell India sell China buy U S அப்படிங்கிற ஃபார்மேஷன் இருக்குது. பை யூஎஸ்னா you know last week U S market வந்து ஆல் டைம் ஹைல தான் இருந்துச்சு. டவ் ஆகட்டும், Nasdaq இண்டெக்ஸ் ஆகட்டும், எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகட்டும், இந்த த்ரீ மேஜர் இண்டெக்ஸுமே வந்து ஆல் டைம் ஹைல தான் இருந்துச்சு. பட் லாஸ்ட் டூ டேஸாக வந்து செல்லிங் ப்ரெஷர். ஸோ இப்போ வந்து sell India sell China buy U S இந்த ட்ரெண்டு வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. என்ன அப்படின்னா பை இந்தியா அப்படிங்கிறது ட்ரெண்டுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. பட் இதெல்லாம் வந்து ஒரு நியூஸ் தான். இப்போ வந்து டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Nifty யை பொறுத்தவரையும் இந்த வாரம், அதாவது வர வாரம் நாலு நாளில் மேஜர் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand two hundred. இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். சப்போஸ் அதை பிரேக் பண்ணி அதுக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா twenty two thousand six hundred ஃபிஃப்டிலேருந்து twenty two thousand seven ஹண்ட்ரடுங்கிறது next support. அதுதான் வந்து மேஜர் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அது பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஜூன் ஃபோர்த் அன்னைக்கு வந்த லோ வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
அதாவது ஜூன் ஃபோர்த் மீன்ஸ் வந்து நம்ம எலெக்ஷன் கவுண்டிங் டே அன்னைக்கு வந்து லோ வந்து பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Once if breaks twenty two thousand six hundred and fifty, அதுக்கு கீழே க்ளோ க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா. ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பேச தேவையில்ல. ஸோ இப்போ வர வாரத்தில் இருக்கிற support twenty three thousand two hundred, then twenty two thousand six hundred fifty to seven hundred. Resistance அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand eight hundred ஃபிஃப்டிலேருந்து twenty four thousand வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ வந்து நான் ஸ்டாப்பாக இறங்கிருக்குது. ஸோ ஒரு பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா at least twenty three thousand eight hundred fifty வரையும் ஒரு ரேலி வரலாம். அதாவது கரண்ட் லெவல்லேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸு. அதாவது எவ்ரிடே வந்து Nifty யோடைய ஸ்விங் வந்து பார்க்கும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த twenty three thousand eight hundred ஃபிஃப்டிலாம் ஈஸியாக டச் பண்ணலாம் ஒன்ஸ் if bounce ஆச்சு அப்படின்னா. பேங்க் Nifty பொறுத்தவரையும் support forty nine thousand seven hundred, then forty eight thousand nine hundred. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வந்து ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் வர நாலு நாளில். ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கல் சார்ட்டையும் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் அப்படின்னு பார்க்கும்போது forty nine thousand seven hundred around. ஓகேங்களா? அதாவது இது வந்து ஜூன் மந்த்து வந்த லோவிலேருந்து இந்த இடத்துல தான் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுத்துருக்குது. So forty nine thousand six ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். சப்போஸ் அந்த லெவல்லாம் பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா forty eight thousand nine hundred. Suppose இங்கேருந்து ஒரு ரேலி ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அது எது வரையும் போகலாம் அப்படின்னா fifty one thousand. Last Wednesday வந்து மோர் தென் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் இறங்கிருக்குது அந்த பாடியோடைய டாப். ஸோ ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட்ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கு மேலே போ போச்சு அப்படின்னா fifty one thousand five hundred. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யை பொறுத்தவரையும் ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand two hundred. So இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். சப்போஸ் இந்த லெவலுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா ஜூன் செவன்த் அன்னைக்கு ஒரு பிக் புல்லிஸ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு பார்த்தீங்களா? அந்த புல்லிஸ் கேண்டிலுடைய bottom, which means twenty two thousand seven hundred around, அதுதான் வந்து நெக்ஸ்ட் ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. So twenty two thousand sorry twenty three thousand two ஹண்ட்ரடுங்கிறது watch பண்ணிக்காங்க. ஒருவேளை ஒரு பவுன்ஸ் ஆகுது அப்படின்னா twenty three thousand eight hundred fifty, then twenty four thousand magic figure. ஓகேங்களா? இது வந்து ரெசிஸ்டன்ஸாக வந்து ரியாக்ட் ஆகும் வர வாரம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.